Hello friends, welcome to Sri Tamil channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு சூப்பரான ஈவினிங் ஸ்நாக் ரெசிபி. ரவையை பயன்படுத்தி ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் இனிப்பு பிடி கொழுக்கட்டை சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். அதிக பொருட்கள் செலவில்லாமல் வீட்டில் இருக்கிற ஒரு சில பொருட்களை மட்டுமே பயன்படுத்தி ஒரு சூப்பரான டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரவை இனிப்பு பிடி கொழுக்கட்டை எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். முதல்ல ஒரு பேனில் 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கங்க. இந்த நெய்யில் பொடியாய் நறுக்கிய தேங்காய் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கங்க. இந்த தேங்காயை லேசாக வறுத்து விட்டுக்கலாம். தேங்காய் நிறம் மாறணும்னு அவசியம் இல்லை, லேசாக கிறிஸ்பியானால் மட்டும் போதும். தேங்காயை வறுத்து வெளியே எடுத்துருங்க. அடுத்து அதே நெய்யில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கங்க. வறுத்த ரவை வறுக்காத ரவை எது வேணால் சேர்த்துக்கலாம். அடுப்பை மீடியம் லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இந்த ரவையை நெய்லேயே வறுத்து எடுத்துக்கங்க. ரவை லேசாக வறுபட்டதும் ஒரு 1/4 கப் அளவுக்கு துருவிய தேங்காய் சேர்த்துக்கங்க. தேங்காய் சேர்த்து ரவையோடு கலந்து ஒரு நிமிஷத்துக்கு இதை வறுத்து விட்டுக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்து விட்டுக்கங்க. தேங்காய் ரவையோடு சேர்ந்து வதங்கும்போது நமக்கு நல்ல வாசனை வரும். கடைசியாக இதில் 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு சேர்த்துக்கங்க. அரிசி மாவை சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டு நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் வறுக்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாமே சேர்ந்து வர மாதிரி ஒரு முறை நல்லா கலந்து விட்டால் மட்டும் போதும். அவ்வளவுதான், நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே இருக்கட்டும். அடுத்து ஒரு பேனில் அரை கப் ரவைக்கு 3/4 கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. எந்த கப்பில் அளந்தீங்களோ அதே கப்பில் 3/4 கப் வெல்லம், கூடவே 1.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கங்க. இப்போ அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு இந்த வெல்லம் தண்ணியில் நல்லா கரையிற வரைக்கும் கலந்து விட்டுட்டே இருங்க. பாகுபதம் எதுவும் தேவையில்லை, வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சால் மட்டும் போதும். கொஞ்ச நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா வெல்லம் தண்ணியில் நல்லா கரைஞ்சி வந்துடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கரைச்ச வெல்லத்தை மண் தூசி இல்லாமல் வடிகட்டிட்டு திரும்பவும் பேனில் எடுத்திருக்கேன். இப்போ இதில் ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெள்ளை தண்ணியை நல்லா கொதிக்க விடுங்க. வெள்ளை தண்ணி நல்லா கொதிக்கணும். இந்த அளவுக்கு வெள்ளை தண்ணி கொதிக்க ஆரம்பித்ததுக்கு அப்புறமா நாம் வறுத்து வச்ச ரவையை அடுப்பை குறைச்சி வச்சுட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கலந்து விட்டுக்கங்க. சேர்க்கும்போது கட்டி இல்லாமல் நல்லா கலந்து விட்டுக்கங்க.
கைவிடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க. தண்ணி எல்லாமே சுருங்கி நமக்கு கொழுக்கட்டை மாவு பதத்துக்கு நல்லா திரண்டு வரணும். அது வரைக்கும் நாம் கலந்து விட்டுட்டே இருக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, சட்டுன்னு அடி பிடிக்காமல் இருக்க. இப்போ பார்த்தீங்கன்னா மாவு நல்லா கொழுக்கட்டை மாவு மாதிரி திரண்டு வந்துடுச்சு. இந்த அளவுக்கு வந்ததும் நாம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடுங்க. இது கொஞ்சம் நேரம் ஆறட்டும். கை பொறுக்கிற அளவு சூடு வந்த உடனே கையில் லேசாக நெய் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்டு சின்ன சின்ன உருண்டையாக இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கங்க. பிடி கொழுக்கட்டை மாதிரி கூட நீங்கள் பிடிச்சு எடுத்துக்கலாம். எல்லா மாவையும் இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்கங்க. இப்போ எல்லா கொழுக்கட்டையும் ஒரு இட்லி பாத்திரம் இல்லைன்னா ஸ்டீமரில் வச்சு வேக விடலாம். இதை மூடி போட்டு வேக விடுங்க. ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேகட்டும். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் திறந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரான ரவை இனிப்பு கொழுக்கட்டை தயாராக இருக்கும். இதை சுட சுட சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும். கொஞ்சம் ஆற வச்சு சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ரொம்ப ரொம்ப ஒரு ஈஸியான அதே நேரத்தில் ரொம்ப டேஸ்டான ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Sri Tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.